Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படக்கூடிய பல யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்து இந்த வீடியோக்கு மாதிரி லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி கத்திரிக்கோல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கும்போது நல்லா வந்து ஷார்ப்பாக இருக்கும். நாளடைவில் வந்து அந்த ஷார்ப்னஸ்ஸே இருக்காது. ஸோ இதை வந்து சூப்பராக நம்ம வீட்டில் தூக்கி போட வச்சுருக்க இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக இந்த மாதிரி நல்லா வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் பேப்பர் கட் பண்ணி பாருங்களேன், சூப்பராக ஷார்ப்பாக கட் பண்ண வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே போல் நம்ம வீட்டில் கல்லுப்பு இருந்தாலும் அந்த கல்லுப்பு ஜாடிக்குள்ளேயுமே வந்து இந்த கத்திரிக்கோலை வந்து நல்லா வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டிங்கன்னா அந்த கத்திரிக்கோல் வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். டிப்ஸ் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சேஃப்டி பின்ஸு, பின்னு, அதுக்கப்புறம் ஊசி, இது எல்லாமே வந்து வைக்கிறதுக்கு வந்து அதிகம் பிளேஸும் தேவைப்படாது. அதே சமயத்தில் அர்ஜென்ட் சமயத்தில் வேணும்னும் போது தேடும் போதும் கிடைக்காது. ஸோ இதை சூப்பராக வந்து எப்படி அழகாக நம்ம வேணும் போது எடுக்கலாம்னா, நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்களுக்கு வாங்கக்கூடிய let Benz, அந்த லெட் பென்ஸுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அது எல்லாமே காலியானதுக்கப்புறம் அழகாக இந்த மாதிரி ஊசியெல்லாம் இதுக்குள்ளே போட்டு வச்சுட்டிங்கன்னா வேணும் போது அழகாக வந்து ஒரே இடத்துல எல்லாமே இருக்கும். நம்ம வேணும் போது எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சேஃப்டி பின்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் நாள் ஆனதுமே அந்த சேஃப்டி பின்ஸ்லாம் வந்து துரும்பிடிக்க ஆரம்பிச்சிரும். அப்படி துரும்பிடிக்காமல் இருக்கணும்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை போட்டால் போதும். இந்த சேஃப்டி பின் பார்த்திங்கன்னா நல்லா வந்து துரும்பிடிக்காமல் பல பலன்னு இருக்கும். அது ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபேஸ் பவுடர். ஸோ அந்த ஃபேஸ் பவுடர் அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு வந்து அந்த பின்னுக்கு மேலே லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக பார்த்தீங்கன்னா அந்த சேஃப்டி பின்ஸ் வந்து எந்த வந்து துரும்பிடிக்காது. இதே போல் அதிகமாக வந்து நம்ம வீட்டில் ரப்பர்லாம் வாங்கி வச்சுட்டோனாலும் கொஞ்ச நாள் ஆனதுமே ஒரு ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா அந்த ரப்பர் பேண்டுமே ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tips number four friends, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு சாவியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு கீ செயின் இல்லைன்னா கவலையே விடுங்க. இந்த மாதிரி சேஃப்டி பின்ஸ் தான் எடுத்துக்கோங்க. இந்த சாவியில் குத்திக்குங்க. இப்போ அழகாக வந்து நம்ம ஹேங்கரில் எங்கன்னா வந்து அழகாக மாட்டி வச்சுக்கலாம். ஸோ இந்த சேஃப்டி பின்னு குத்துறதுனால இன்னொரு பெனிஃபிட்டுமே நம்மளுக்கு இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சப்போஸ் வந்து இந்த மாதிரி ஒத்த சாவி தான் இருக்குது, வெளியே எங்கன்னா கொண்டு போகிறோம் அப்படின்னா பேக்லேயே ஆகட்டும் ஒரு சில டைமில் அப்பப்போ நம்ம திறந்து திறந்து மூடும் போது எங்கன்னா கீழே வந்து விழுந்துடும். சம்டைம் வந்து தேடும் போது எங்கன்னா வந்து உள்ளே போய் மாட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த ஹேண்ட்பேக்கட்டும் இல்லைனா பர்ஸாகட்டும் அதுக்குள்ளேயே வந்து நீங்கள் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அழகாக பார்த்தீங்கன்னா சாவி வந்து மூவ் ஆகாமல் ஒரே இடத்துல இருக்கும். வேணும் போது அழகாக நம்ம எடுத்துக்கலாம், தேட வேண்டிய அவசியமும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப்ஸ் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நம்ம வீட்டில் அப்பளம்லாம் வாங்கணும் அப்படின்னா கவர்லேருந்து ஓப்பன் பண்ணதுமே நம்ம யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ்லேருந்து நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஹார்டாயிரும். ஸோ அந்த மாதிரி ஹார்டாகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா அப்பளம் வாங்கிட்டு வந்ததுமே நம்ம அந்த அப்பளம் போடக்கூடிய பாக்ஸில் இந்த மாதிரி கீழ் பகுதியில் ரெண்டு கிராமும், அப்பளம் வச்சதுக்கப்புறம் வந்து மேலே வந்து ஒரு ரெண்டு கிராமும் போட்டு நல்லா டைட்டாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அப்பளம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்காது. அதே சமயத்தில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபங்கஸ்மே எதுவுமே ஃபார்ம் ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tips number six friends, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வைக்கக்கூடிய சாம்பாரில் பலவிதமான டிப்ஸ் இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே வந்து சாம்பார்லாம் வைக்கிறோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். குக்கரில் வைக்கிறோன்னா ஒன்று பொங்கி விழுந்துடும். அதே போல் நம்ம வைக்கக்கூடிய சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக சீக்கிரமாக சட்டுன்னு வெந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, நம்ம சாம்பார் வந்து வேக வைக்கிறதுக்கு குக்கரில் போடுவோம்ல. ஸோ இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் வெந்தயமும் போடுறதுனால சாம்பார் பார்த்திங்கன்னா நீண்ட நேரத்துக்கு இருக்கும். அதே போல் நம்ம சாம்பார்லாம் வேக வைக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து மிளகாய்த்தூள்லாம் போட்டு வேகக்கூடாது. அந்தமாரி போடுறதுனால தான் சட்டுன்னு பார்த்திங்கன்னா பொங்கி வந்துடும். அதே போல் நம்ம வைக்கக்கூடிய அந்த சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும். அதே சமயத்தில் சீக்கிரமாக பார்த்திங்கன்னா வெந்து கிடைக்கணும் அந்த பருப்பு அப்படின்னா கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்குங்க. நெய் இல்லைனா நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்கிறதுனால நம்ம வைக்கக்கூடிய அந்த சாம்பார் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பருப்புமே வந்து சீக்கிரமாக சட்டுன்னு வந்து வெந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நம்ம கருவேப்பிலை சேர்க்கறதுனால நல்லா மணமாக இருக்கும் அந்த சாம்பாருமே. டிப்ஸ் நம்பர் செவன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் நம்ம இந்த மாதிரி வெந்தயமோ அதுக்கப்புறம் கடுகு இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் வச்சுருப்போம். ஸோ அதில் வந்து ஃபுல்லாக போட்டுட்டோம் அப்படின்னா அதில் வந்து ஸ்பூனே வந்து போட முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்பூன்லாம் அதுக்குள்ளே போட்டு வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி திருப்பி வச்சு நீங்கள் உள்ளே வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா நம்மளோட மூடி வந்து அழகாக மூடிடலாம். நம்ம வேணும்னு எடுத்து போடணுன்னா அழகாக நம்ம எடுத்துகிட்டு அழகாக எடுத்து போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் ஸ்பூனை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ்குள்ளேயே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் எயிட் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகளுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மள பல பேருக்கு முடி உதிர்வு அதிகமாக இருக்கும். அதில் வந்து சில பல காரணங்கள் இருக்கலாம். அதில் ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம டைரெக்டாக வந்து ஷாம்பு வந்து தலையில் அப்ளை பண்ணவே கூடாது. ஸோ தலையில் ஷாம்பு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி எதுனா வந்து யூஸ் பண்ணாத ஒரு ஃபுட் கண்டென்ட் தான் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம எந்த பிராண்டு ஷாம்பு யூஸ் பண்ணுறோமோ அது வந்து சேர்த்துக்குங்க. இது கூடவே மெயினாக வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம அரிசி கலக்கணும் பார்த்திங்களா, அந்த தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம தலைக்கு அப்ளை பண்ணும்போது முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஸ்கால்ஃப்லையுமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு கெமிக்கலுமே வந்து அஃபெக்ட் ஆகாது. நல்லா ஷைனிங்காக இருக்கும், ஹேர் க்ரோத்தும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டிப்ஸ் நம்பர் நைன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம நிறைய அதிகமாக வெங்காயம்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா ஒரு சில வெங்காயம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே அழுகிரும். அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வேஸ்ட்டாக வந்து தூக்கி போட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி தூக்கி போடாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அந்த அழுகின வெங்காயத்தை எடுத்துக்க, அந்த மேல் போர்ஷன் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க. இதை வந்து தூக்கி போட வேண்டாம். இதுலேயுமே வந்து நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். ஸோ இப்போ கீழ் போர்ஷனை வந்து அந்த மேலே இருக்க அந்த தோலை மட்டும் எடுத்துகிட்டு மற்றது எல்லாமே வந்து கட் பண்ணி ஒரு இடிகள் இருந்தால் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார் வேணாம். ஸோ இந்த மாதிரி இடிகள் இருந்துச்சுன்னா அதில் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்குங்க. இதை வந்து நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா தட்டிக்கணும். நல்லா தட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம வெங்காயம் வந்து கொஞ்சமாக தானே போட்டு தட்டணும். ஸோ எல்லாமே ஓரப்பகுதிகளில் ஒட்டி இருக்கும், நம்ம எடுக்கும் போது வராது. இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுக்கும் போது என்ன ஆகும்னா அதில் இருக்க சாறு எல்லாமே அப்படியே வந்துடும். அதை வந்து இப்போ ஒரு ஃபுட் கண்டெய்னரில் வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சமாக ஒரு அரை மூடி அளவு டெட்டாயில் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதுவுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஓரமாக ஒரு இடத்துல வச்சுருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் தான் எடுத்துக்கோங்க. அந்த வாட்டர் பாட்டிலில் குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அதாவது நம்ம சேஃப்டி பின் யூஸ் பண்ணுவோம்னா அந்த சேஃப்டி பின்னை வச்சு குத்துனா போதும், ரொம்ப லைட்டாக வந்து ஹோல்ஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ இப்போ நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தண்ணியுமே வந்து இது கூட சேர்த்தாச்சு. கொஞ்சமாக இன்னுமே தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்மள பல பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கும். அதுக்கு மெயின் வர காரணமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிச்சனோட சிங்க் பைப் வழியாக தான். நம்ம தினமுமே சமைக்கக்கூடிய எல்லா பொருளுமே வந்து எல்லா பாத்திரமே கழுகக்கூடிய இடமே வந்து இதுதான். ஸோ இது வழியாக வந்து போகிறனால பைப் வழியாக தான் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி வரும். ஸோ இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் நீங்கள் வைக்கிறனால அழகாக பார்த்தீங்கன்னா சொட்டு சொட்டுன்னு தண்ணி வருது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து நைட் டைமில் நீங்கள் வைக்கும் போது தண்ணியுமே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக காலி ஆகாது. அதே சமயத்தில் அந்த டேப் வழியாக வந்து தண்ணி போகிறனால கரப்பாம்பூச்சி பார்த்தீங்கன்னா அந்த டேப் வழியாக, ஏன்னா வந்து நைட் டைமில் தான் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி அதிகமாக வரும், பகல் டைமில் வராது. ஏன்னா வந்து நம்ம எப்பவுமே வந்து கிச்சன் சிங்க் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம்ல. ஸோ நைட் டைமில் யூஸ் பண்ணாமல் வைக்கும்போது அந்த டேப் வழியாக வரும். இந்த மாதிரி வைக்கிறனால தண்ணி போகிறனால டேப் வழியாக கரப்பாம்பூச்சி வராது. அதே போல் கரப்பாம்பூச்சி எங்கெல்லாம் வருதோ இந்த தண்ணியை தெளித்து விட்டாலே போதும், கரப்பாம்பூச்சி வராது. ஸோ அதே போல் நம்ம பாதி கட் பண்ணி எடுத்து வச்சோம்னா மேல் போர்ஷன், அதை வந்து நம்ம வாஷ்ரூமில் இருக்கக்கூடிய ஹேண்ட் வாஷ் கலக்கக்கூடிய அந்த டேப் அதுலேயுமே இந்த மாதிரி வச்சு விட்டாலே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸுமே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.